போகிறாங்க வர்றாங்கன்னு உங்களுக்கு செலவு குறைச்சி கட்டணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஏகதள விமானத்தை எப்படி இது பண்டியல் மட்டும், இது பண்டியல்னு பேர் இதுக்கு.
ம். எப்படி? ம். ம்.
இது பண்டியல் மட்டும் அமைச்சு கல்காரத்தை முறைப்படி எல்லாத்தையும் அமைச்சிட்டு நிலை வச்சுட்டு பண்டியலை வச்சு அமைச்சு ஸ்தூபி வைக்கிறது.
ம். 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 ஓ! ஓ!
அது வந்து சதுரங்க முதல்ல காமிச்சது.
ம். ம்.
இது செவ்வகம்.
ஓ! ஓ!
செவ்வகம் சாலாகாரம்னு சொல்கிறோம்ல, அதே போல் அது இது ஒன்று.
ம்.
அதே போல் பட்ஜெட்டு குறைச்சலாக செய்கிறதுக்காக செய்கிறது. இது மூன்று நிலை விமானம்.
கோபுரம். ஆமா. மூன்று நிலை விமானம். ம்.
பஞ்சாங்க வேலைங்க.
ம்.
பஞ்சாங்க வேலைன்னா அதிஷ்டானத்தை இவ்வளவு கூறுகள் கொடுக்கணும்.
ம்.
இதை இருபத்தி நாலு பகுக்கு பண்ணணுங்க.
ம்.
உபபீடம் இது.
ம்.
உபபீடத்தை கூட குறைச்ச வச்சுக்கலாம்.
ம்.
கூட குறைச்ச வச்சுக்கலாம்னா எப்படின்னா, அந்த இடம் நம்ம பள்ளமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூட்டி உள்ளே கொடுத்துக்கலாம், எப்படின்னாலும் கொடுத்துக்கலாம்.
ம். ம். ம்.
அது நம்ம அந்த இடத்தினுடைய இதை வச்சு ஸ்தபதியினுடைய திறமையை வச்சு அதை மாற்றி அமைச்சிக்கணும்.
ம். ஓ! ம்.
அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து அளவு தாங்க.
ம்.
இந்த கல்காரம் இந்த இந்த கால்லேருந்து இந்த கால் தான் மெயின் அளவு.
ம். ஓ! ஓ!
அதனுடைய அளவை தான் இங்கே நாலு பாகமாக பண்ணி, அதிஷ்டானம் ஒரு பாகம், ஸ்தம்பம் இருக்கும் ரெண்டு பாகம்,
ஓ! ம்.
பிரஸ்தலம் ஒரு பாகம், மொத்தம் நாலு பாகம் முடிஞ்சு போச்சுங்க.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் விமானம், இது மூணு அடுக்கு.
ம். மூணு.
இந்த நான் சொன்ன பாருங்க, அதே போல் இந்த வேலைப்பாடு அப்படியே இங்கே வரும்.
ம்.
இது கொஞ்சம் குறைச்சலாக வரும்.
ம்.
இதே தான் கர்ணக்கூடு, கூ பாந்து,
ம். ம். ம்.
கூடு, பாந்து, க சாலை, பாந்து, கூடு, பாந்து, கர்ணக்கூடு, அதே தான் இங்கேயும் வரும்.
ம். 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 ம்.
இங்கே வந்து நாசித்தலை வரும்.
ம்.
இது இது செவ்வக வடிவத்தில் உள்ளதுங்க.
ம். ம்.